الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب وقال النبي صلى الله عليه وسلم لمعاذ بن جبل رضي الله عنه إياك والتنعم கணித் நல்லே நமது மார்க்கம் எல்லா விஷயங்களிலும் ஒரு எளிமையான அடக்கமான ஒரு வாழ்க்கையை நமக்கு தருகிறது விரும்புகிறது ஒரு மனிதன் எவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் சரி ஒரு எளிமையான வாழ்க்கையை மார்க்கம் விரும்புகிறது ஒரு எடைப்பட்ட நடுநிலையான வாழ்க்கையை விரும்புகிறது ஒரு மனிதன் அலங்கோலமாக இருப்பதையும் மார்க்க விரும்பல்ல மிக ஆடம்பரமான எல்லாவற்றிலும் உயர்தரமான வாழ்க்கையை வாழ்வது அதையும் மார்க்கம் விரும்பல்ல இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நடுநிலையான ஒரு வாழ்க்கை தான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது ஆடம்பர வாழ்க்கை மனித வாழ்க்கையினுடைய நிம்மதியை தொலைக்க செய்கிற காரணிகளில் முதன்மையானது ஆடம்பரம் தான் ஒரு மனிதன் எளிமையாக வாழ்ந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவனால் எதையும் சமாளிக்க முடியும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து பழகிட்டான் ஆடம்பரமாக வாழ்ந்துட்டான்னு சொன்னால் எல்லா சூழ்நிலைகளாலும் அவனால் சமாளிக்க முடியாது இன்றைக்கு மக்கள் பல தவறுகள் செய்வதற்கும் மார்க்க சட்டங்களை புறக்கணிப்பதற்குமான காரணம் என்ன தகுதிக்கு மேல் ஆசைப்படுறது இல்லாததையெல்லாம் ஆசைப்படுறது அதனால தான் எந்த பொருளையும் லோனில் வாங்குறது இஎம்ஐயில் வாங்குறது தேவையே இருக்காது அவசியம் எல்லாம் இந்த ஆடம்பர வாழ்க்கை தான் எளிமையாக வாழ்ந்தவனுக்கு எப்போதுமே எந்த இடத்திலும் எதையும் சமாளிக்கலாம் அதனால தான் நல்ல நல்லவர்கள் அல்லாவுடைய அடியார்கள் எல்லாம் எந்த இடத்திலுமே தானாக தேடி வருகிற ஒரு ஆடம்பரமான வசதியான சூழ்நிலையை கூட விரும்ப மாட்டாங்க நல்ல மக்கள் அப்துல் ரஹ்மான் முபாரக் பூரி என்று ஒரு பெரிய ஹதீஸ் கலை அறிஞர் இருந்தாங்க வட இந்தியாவில் வாழ்ந்தாங்க ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க மதீனா முனோரால் தங்கியிருக்கும் போது அவர்கள் ஒரு ஹதீஸ் துறை அறிஞர் அந்த காலத்தில் எல்லாருக்கும் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்கள் இருக்கும் அவர் ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு கண்டு வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு இடத்துல அவர் தங்குறார் இப்போ அங்கே தங்கக்கூடிய இடத்துல அவருடைய மாணவர்களெல்லாம் தன்னுடைய ஆசிரியர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்ப்பதற்காக வர்றாங்க வந்தால் சேஹவர்கள் ரொம்ப சாதாரணமாக எளிமையாக தரையில் படுத்திருக்கிறாங்க சாதாரண தான் கொண்டு வந்த விரிப்பு பயன்படுத்துகிறாங்க மற்றவர்களெல்லாம் பார்த்தா நல்ல ஆடம்பரமான விரிக்கணுங்க விரிப்புகள் படுக்கைகள் அவங்க அதில் படுத்திருக்கிறாங்க இவங்க மட்டும் சாதாரணமாக இப்போ மாணவர்கள் நினச்சிக்கிட்டாங்க சரி ஏற்பாட்டாளர்கள் ஏதோ தவறு செஞ்சிருக்கிறாங்களோன்னு சொல்லி அவங்க தங்கியிருந்த விடுதியினுடைய பொறுப்பாளர்கள்ட்ட போய் வந்திருக்கிறவங்க இந்தியாவில் பெரிய ஆலிமவங்க நீங்க என்ன அவங்கள சரியாக உபசரிக்காம அவங்கள இப்படி நீங்க தரையில் சாதாரண விரிப்பு கொடுத்து படுக்க வச்சிருக்கீங்களேன்னு சொல்லி இப்போ அவங்க சொன்னாங்க நாங்க அவங்கள கவனிக்காம விட்டுட்டோமா நீங்க அவங்கள்ட போய் நல்லா போய் கேளுங்கன்னு சொன்னாங்க உடனே மாணவர்கள் திரும்ப வந்து கேட்டாங்க என்ன இப்படி நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அப்போ அவங்க சொன்னாங்க இந்த விடுதியில் எல்லாம் எந்த விதத்திலும் என்னை கவனிக்க தவறல்ல எல்லாருக்கும் கொடுக்குற நல்ல அழகான படுக்கையும் விரிப்பும் எனக்கும் கொடுத்தாங்க ஆனா இந்தியால நான் சாதாரணமாக தரையில் எளிமையாக படுத்து பழகிட்டேன் சாதாரண விரிப்பை பழகி பண்ணுங்க உபயோகித்து பழகிட்டேன் இங்கே தங்கி இருக்கிற சில நாட்களுக்காக நான் இந்த அழகான படுக்கையில் படுத்து நான் பழகிட்டேன்னு சொன்னால் ஊருக்கு போனாலும் அதே மாதிரி எனக்கு இந்த அந்த வாழ்க்கையின் மீது ஆசை வரும் அது மாதிரி எனக்கு படுக்கவே வேணுங்கிற ஆசை வரும் அங்கே இப்போ சாத்தியப்படுமா இல்லையான்னு தெரியாது எனவே எப்போதும் எந்த வாழ்க்கையை பழகிருக்கிறோமோ அப்படியே இருந்து விட்டு போவது நல்லதுன்னு சொன்னாங்க அதான் சொல்லுவாங்க எளிமையா வாழ்ந்தவன் எங்கேனாலும் இருப்பான் ஆடம்பரமானவர்களால் முடியாது சில பேர் ஹஜ்ஜில் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் என்ன இங்க ரொம்ப ஆடம்பரமாக எப்போவுமே ஒரு நிமிஷம் இடைவெளி இல்லாமல் ஏசியிலே உட்கார்றது காரில் போனால் ஏசி வீட்டுக்கு போனால் ஏசி ஆஃபீஸுக்கு போனால் ஏசி கடைக்கு போனால் ஏசி அங்கே முசலிஃபாலாம் அந்த தரையில் படுக்க முடியாமல் குழம்புறது குறை சொல்கிறது பார்க்குறோமா இல்லையே காரணம் என்ன இந்த ஆடம்பரம் மோகம்தான் ஒரு வணக்கத்தில் கூட ஏகப்பட்ட குறைபாடுகள் புலம்பல்கள் காரணம் என்ன இந்த ஆடம்பரம் இப்போ எளிமையாக வாழ்ந்தவர்கள் எல்லா இடத்துலையும் வாழ்வாங்க அருமையானவர்களே இன்னைக்கு ஏழைகளும் கூட ஆடம்பரத்தை விரும்புகிறாங்க பணக்காரர்கள் இருக்கிறதுல ரொம்ப எல்லை மீறி போறது ஒரு பக்கம் இருக்க நடுத்தர வர்க்கமும் ஏழைகளும் கூட ஆடம்பர வாழ்க்கையின் மீதான அந்த மோகத்தில் தான் கடன்கள் சுமைக்கு அதிகமான பொருள்களை வாங்கிறது இதெல்லாம் இந்த ஆடம்பர விருப்பம் தான் நபிமார்கள் நல்லோர்கள் அப்படி அல்ல இருந்தாலும் தங்களை எளிமையாகத்தான் என்ன செய்வாங்க வாழ்ந்து காட்டு இருக்கும் அவங்களிடத்துல இல்லாதவர்களில் இருக்கும் எல்லாமே சுலைமான் அலிஸ்லாம் தாவூத் அலிஸ்லாம் இருவருக்குமே அல்லா உலகத்தில் யாருக்கும் வழங்காத ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான் ஆனா ரெண்டு பேரும் எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க பெருமானார் செல்லா அலி அவர்களுக்கு அல்லா எல்லாவற்றையும் கொடுத்திருந்தான் எல்லாமே பெருமானார்கிட்ட இருந்துச்சு ஆனா வாழ்ந்த வாழ்க்கை என்ன எளிமைதான் எதையுமே வைக்க மாட்டாங்க எல்லாவற்றையும் கொடுத்துருவாங்க எல்லாம் இருந்துச்சு ஆனாலும் அவங்க வாழ்க்கை என்ன ஒரு நாள் மதிய நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க பார்த்தா அபுபக்கர் உமரும் நிக்கிறான் என்ன பசிதான் மூன்று பேருமே கடுமையான பசியில தான் வந்திருக்கிறான் ஒரு சஹாபியுடைய தோட்டத்துக்கு போவாங்க அங்க அந்த சஹாபி மூன்று விருந்தாளிகளையும் கண்ணியப்படுத்தி அவர்களுக்காக ஒரு ஆட்டை அறுத்து விருந்தளிப்பாங்க பெருமனார் செல்லாலிசன் அவர்கள் அந்த கடுமையான பசியான நேரத்தில் சாப்பிட்ட பிறகு கூட தோழர்கள்ட்ட சொல்வாங்க இந்த உபகாரத்தை குறித்து அல்லாட்ட விசாரிக்கப்படுவீர்கள் என்று எல்லாம் இருந்தாலுமே கூட எளிமையான வாழ்க்கை ஒரு படோடாபத்தை விரும்பியதே கிடையாது ஒரு நாள் பெருமானாருக்காக ஒரு ஆடை வாங்கி வரப்பட்டது அந்த ஆடையை உடுத்திட்டு தொழுதாங்க தொழுதவர்கள் ஆ தொழுது முடிச்சாங்க சலாம் கொடுத்தாங்க வேக வேகமாக கழட்டிட்டாங்க அந்த ஆடைய சொன்னாங்க இந்த ஆடையில் இருக்கிற இந்த வண்ண கோடுகள் தொழுகையில் என் கவனத்தை திருப்பிடுச்சு இந்த ஆடை எனக்கு வேண்டாம் இன்னொரு ஆடையினுடைய பேரை சொல்லி அந்த சாதாரண ஆடையை வாங்கிட்டு வாங்க இது எனக்கு வேண்டாம் இது அப்பறம் தொழுகையில் கவனத்தை திருப்புகிற அந்த ஆடை வேண்டாம் அதை தூக்கி போட்டாங்க அதனால தான் ஒழுமாக்கள் சட்டம் சொல்லுவாங்க பள்ளிவாசலுடைய மெஹராபில் ரொம்ப தேவையில்லாத என்ன இருக்கக்கூடாது எழுத்துக்கள் வண்ணங்கள் இருக்கக்கூடாதுமா அதை பார்த்தா தொழுகையாளிக்கு கவனம் செதறலாம் அதனால் அந்த எழுத்துக்கள் வந்து கவனத்தை செதறடிக்கும் வாங்க நம்ம முசல்லாக்கள் வாங்குகிறோம் இல்லையா அதில் கூட எதுவுமே இல்லாத முசல்லா தான் முஸ்தஹப்பின் ஃபத்வாக்களில் இருக்குது எதுவுமே இருக்கக்கூடாதான் அதுல மசூது நபியுடைய படம் உருவ தோற்றமா இருக்கலாம் மசூது ஹராமுடைய தோற்றமா அது கூட இருக்க கூடாது அதுக்கு அவங்க சொல்ற ஒரு காரணம் என்ன அதுல காபாவுடைய தோற்றம் இருக்குன்னா நீங்க அத்தகையத் இருப்புல அதுக்கு மேல உட்கார்றது கூட அதை இழிவுபடுத்துறது அதுல மசூது நபவி இருக்குதுன்னா நீங்க இருப்புல உட்கார்றது அதை இழிவுபடுத்துறது ஒண்ணுமே இல்லாம வெறும் பிளைனா உள்ள முசல்லா வாங்கன்னு சொல்லுவாங்க நாம் சொல்ல வந்தது பெருமனார் சிலந்த ஆலயத்தில் அவங்களால ஒரு ஆடம்பரமான அது என்ன ஆடம்பரமாக இருந்திருக்கும் அவங்க வளமையாக அணிகிறத விட கொஞ்சம் மிருதுவான துணி அந்த ஒரு துணியை பார்த்துட்டு அவங்களால ஒரு ரெண்டு ரக்கா தொலை முடியலை சலாம் கொடுத்ததும் தூக்கி போட்டுறாங்க எளிமையாக வாழ்ந்தவர்களுக்கு அந்த ஆடம்பரம் பிடிக்க நபிசல்லா அலிஸ்லா அவர்களே அதிரத்தை அலி ஃபாத்திமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விருந்துக்கு அழைக்கிறாங்க பெருமானாரை அழைப்போமே என்று நபிசல்லா அலிஸ்லா அவங்க வந்தாங்க வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் அப்படியே நின்னாங்க கொஞ்ச நேரத்துல திரும்பிட்டாங்க தலை ரத்தியதான் அவர்கள் பின்னாலேயும் திரும்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்க உங்க வீட்டு முன்னால ரொம்ப என்னங்க அதாவது வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஒரு ஸ்கிரீன் தொங்கிட்டு இருக்குது இந்த மாதிரியான ஸ்கிரீன் இருக்கிற வீட்டுக்கு ஒரு நபி வருவது பொருத்தம் இல்ல இங்க நான் எப்படி வர முடியும் திரும்பிடுறாங்க எல்லா நிலைகளிலும் எல்லாருக்குமே நபிசலாசலவங்க எளிமையை தான் கற்றுக் கொடுப்பாங்க எளிமை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்களை எமன் நாட்டுக்கு அனுப்பும் போது சொன்னாங்க ஆடம்பரமான வாழ்க்கையிலிருந்து உண்மையை சரிக்கிறேன் அல்லாவுடைய அடியார்கள் ஒருபோதும் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க தான் சஹாபாக்கல்ல பணக்காரர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் எல்லாருமே எளிமை தான் எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சஹாபித் அமீராக இருக்கிறார் அவரை சந்திப்பதற்கு ஒரு சஹாபி போகிறாங்க ஒரு விஷயமா பேசுறதுக்கு போன இடத்துல அந்த எளிமையான தோற்றம் வீடு இதையெல்லாம் பார்த்து அவருக்கு ஆச்சரியம் அவங்க கேட்பாங்க என்னங்க இந்த ஊருக்கே நீங்க தான் அமீராக இருக்கிறீங்க இந்த ஊருக்கே நீங்க ஆட்சியாளராக இருக்கிறீங்க ஆனா இவ்வளவு சாதாரணமாக இருக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அனில் இர்ஃபா பெருமானார் எங்களை ஆடம்பரத்தை விட்டு தடுத்தாங்க ஒரு ஆட்சியாளராக இருப்பவரால் அவர் வசிக்கிற வீட்டை அவருடைய அறைய அவர் உடுத்துகிற உடைய கொஞ்சம் நல்ல உடைய அடுத்த முடியும் பெருமானார் தடுத்தாங்க அதனால நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் எல்லாமே முடியும் என்றாலும் நாங்க அதை விரும்பல இதான் பெருமானார் செல்லல் ஆலேசன் அவர்கள் தம் தோழர்கள் அப்படி உருவாக்குனாங்க எனவே நீங்க புரிஞ்சுக்க கூடாது எல்லாம் இருக்குதானே செய்து எல்லாம் இருப்பவர்கள் தான் எளிமையாக இருக்கணும் அந்த எளிமைக்கு பேர் தான் மிஸ்கீன் ஒன்றுமே இல்லாதவனுக்கு பேர் பேரல்ல பெருமனார் அந்த வாழ்க்கையை தான் அல்லாட்ட கேட்டாங்க அல்லாஹினி மிஸ்கீனா யாரெல்லாம் எளிமையாக வாழச் செய் எளிமையாக மரணிக்க செய் எளிமையான மனிதர்களோடு எழுப்ப செய் இதான் அவங்க அல்லாட்டை உமர் உமர்பின் அப்துல் அஜீத் அவர்களை பற்றி சொல்லுவாங்க அப்துல்லாஹிபின் தீனார் அப்படிங்கிற ஒரு தாபியை சொல்லுவாங்க தன்னுடைய தோழர்களிடத்துல நீங்க என்ன பார்த்து ஜாஹிதுங்கிறீங்க ஜாஹிதுனா உலக மனிதன் அர்த்தம் நீங்க என்ன பார்த்து சொல்றீங்க உலக பற்றட்டவர்னு சொல்லி ஆனா உலக என்று சொல்வதற்கு தகுதியானவர் உமர்வன் அப்துல் அசீத் தான் ஏன்னா அவர்கிட்ட துனியா இருந்துச்சு அவர்கிட்ட எல்லாமே இருந்துச்சு இருந்தும் கூட அவர் எளிமையா வாழ்ந்தார் அவர் தான் உலக தன்மைக்கு உதாரணமாக கூறப்பட தகுதியானவர் எல்லாம் இருந்துச்சு ஆனால் சாதாரண வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை தான் ஒரு நாள் உமர் அப்துல் அஜீதுடைய மகனுக்கு ஒரு ஆடை தேவைப்படுது துணி தேவைப்படுது அவருக்கு தந்தையிடம் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க இன்னாருடைய கடைக்கு போ அவர் உனக்கு ஒரு துணி தருவாரு வாங்கிக்க சொல்றார் மகன அப்துல் அசீத் ஹலீஃபா இஸ்லாமிய நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு கடைக்கு போறாரு அந்த கடைக்காரரு அப்படியா நீங்கள் அப்துல் அசீதுடைய மகனான்னு கேட்டுட்டு ஒரு துணியை கொண்டு போய் கொடுக்குறாரு மகனார் அந்த துணியை பாக்குறாரு இது என்னங்க ரொம்ப சாதாரணமா இருக்குது நான் ஹலீஃபாவுடைய மகா வந்திருக்கிறேன் நீங்க சாதாரண துணியை தருவீங்களேன்னு சொல்லி கடற்காரர் சொன்னார் உமருபன் அப்துல் அசீத் தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த ரகத்துல தான் துணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார் தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த ரகத்துல தான் துணி இப்படி தான் இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லி அதனால தான் அந்த துணியை எடுத்து உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி அப்ப எல்லாமே இருந்தது ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது ஆனால் எளிமையான வாழ்க்கை இன்றைக்கு நாம் இல்லாதவர்களும் கடன் வாங்கியாவது வட்டிக்கு கடன் வாங்கியாவது ஆடம்பரமாக வாழணும் பகட்டுக்காண்டி வாழணும் வட்டிக்கு லோன் வாங்கி என்னங்க டூ வீலர் வாங்குறது பட் லோன் வாங்கி கார் வாங்குறது லோன் வாங்கி வீடு கட்டுறது வாழ்க்கையில் நிம்மதி இல்லை வறக்கத்து இல்லை எல்லாமே இழந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த ஆடம்பர வாழ்க்கை தான் நம்முடைய மன நிம்மதியை தொலைச்சதில் முதலாவது விஷயமா இருக்குது அதனால அருமையானவர்களே எளிமையான வாழ்க்கை தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை பெருமானார் செல்லா அலிசன் அவர்கள் எல்லா இடங்களிலும் அந்த வாழ்க்கையை தான் பெருமானார் போதிச்சாங்க ஆடம்பரங்கிறது மறுமையில மிகப்பெரிய கொடூர தண்டனைக்கு காரணம் ஒரு ஹதீசில நிமிஷம் சொன்னாங்க உலகத்துல ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்தவன நாளை மறுமை நாளில் நரகத்துல தூக்கி போடப்படும் நரகத்துல ஒரு முக்கி முக்கிய அவனை எடுக்கப்படும் நரகத்துல அவன்கிட்ட கேட்கப்படும் உலகத்துல நீ வாழ்ந்த அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் உனக்கு இப்போ எப்படி தெரியுதுன்னு சொல்லி அந்த நரக வேதனையை பார்த்துட்டு சொல்லுவான் துணியாவில் நான் எந்த சுகத்தையுமே அனுபவிக்கலை எல்லாத்தையும் மறந்துருப்பான் அந்த கொடூரத்துக்கு முன்னால இப்போ ஆடம்பரவாதிகளை பெருமனார் செல்லதான் ஆலேசனம் கண்டித்தாங்க ஒரு ஹதீசில் சொன்னாங்க மின் ஷராரி உம்மதி என்னுடைய உம்மத்தில் ஆக கெட்டவர்கள் என் உம்மத்தில் ஆக கெட்டவர்கள் யார் என்று சொன்னால் அல்லது ஆடம்பரத்திலேயே திளைப்பவர்கள் ஆடம்பரத்தில் தெளிப்பதுனா என்ன விளக்கம் சொன்னாங்க அல்வான தாம் சாப்பாடா பல வகையான சாப்பாட்டை விரும்புவாங்க அல்வான சியா ஆடைகளா பல வகையான ஆடைகளை விரும்புவாங்க இவர்கள்தான் ஆடம்பர விரும்பிகள் அதனால தான் நாம எந்த விருந்து மார்க்கத்தில் தாராளமா யார் வேண்டுமானாலும் அவர் அவருடைய தகுதிக்கு விருந்தளிக்கலாம் ஆனால் எளிமையான விருந்து சாதாரணமான விருந்து போடலாமே ரொம்ப ஆடம்பரமான பல வகை உணவுகள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அதைத்தான் தேடும் நம்ம பல வகையான சாப்பாடு சாப்பிட்டோம்னு சொன்னா வாழ்க்கை முழுக்க பல வகையான அந்த விருப்பங்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும் அதனாலதான் இந்த ஹதிகில சாப்பாடா பல வகையான சாப்பாடை விரும்புவாங்க இவங்க தான் ஆடம்பர விரும்பிகள் என்று நம்பி சொல்லுவாங்கன்னு கண்டிக்கிறான் பெருமானாருடைய காலத்திலையும் வலிமா இருந்தது பெருமானார் வலிமா கொடுக்க சொல்லி சஹாபாக்கள் ஆர்வம் ஓட்டுவாங்க தாமும் வலிமா கொடுப்பாங்க ஆனா அந்த வலிமா சாப்பாடுங்கிறது ரொம்ப எளிமையான சாப்பாடு அந்த காலத்துல வலிமால பெரிய வலிமான்னு சொன்னா ஒரு ஆடு அறுத்து கொடுக்கிற வலிமா தான் நபி சொல்லா அவர்கள் திருமணம் செய்த மனைவிமார்களில் ஒரே ஒரு கல்யாணத்துல மட்டும்தான் ஒரு ஆடு அறுத்து வலிமா போட்டாங்க ஆடு ரொட்டி ரெண்டும் வலிமாங்கிறது ஒரு விருந்தில் மட்டும்தான் அது அன்னை ஜெய்னபர் நிக்கா செய்த போது மட்டும்தான் மற்ற மனைமார்களை எல்லாம் நிக்கா செய்த நேரத்தில் பெருமானாருடைய வலிமா விருந்து என்ன சாதாரணமான வீட்டில் இருந்த வருத்த மாவு பேரிச்சம்பழம் பாலாடை கட்டி இதையெல்லாம் ஒரு தோலை விரிப்பாங்க ஒரு தோல் விரிப்பை விரிப்பாங்க இதெல்லாம் கலந்து ஒரு பலகாரமாக செஞ்சு எத்தனை பேரை கூப்பிட முடியுமோ கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க இதான் வலிமா வலிமா கொடுக்கறது சொன்னது அதை வந்து ரொம்ப அவருடைய தகுதிக்கு மேலே கடன் வாங்கி கொடுக்கணுமா தேவையில்லை இதுதான் மார்க்கத்தில் விருந்தினுடைய ஒழுக்கம் அந்த அடிப்படையில் எல்லாவற்றிலுமே நாம் வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைய விரும்புறதுனால சின்ன கஷ்டம் வந்தா கூட நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்து நீங்க ஹசாவுடைய மக்களை நினைச்சு பாருங்க பல மாதங்களா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு ஒரு வருட காலம் மின்சாரம் கிடையாது ஒரு வருட காலம் எந்த விதமான இணைய தொடர்புகள் கிடையாது அவ்வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய பொருள்கள் கூட அவங்கள்ட்ட கிடையாது இதுக்கு மத்தியிலே வாழ்றாங்க இடிஞ்ச கட்டடங்களுக்கு மத்தியில் உட்காந்து ஜும்மா தொழுகிறாங்க நாம் ஏசி பள்ளியில் உட்காந்து தொழுகிறோம் அந்த மக்கள் அவனுடைய ஈமான இழந்தது கிடையாது அவனுடைய ஹிதுல் குரான் குரானை மரணம் செய்கிற வகுப்பு அது நிற்கல போர் ஒரு பக்கம் நடக்குது குரான் மரண வகுப்பு இன்னொரு பக்கம் நடக்குது இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ முடியுதுன்னா என்ன மற்ற காலங்களிலும் இந்த கஷ்டங்களை பழகி போன மக்களுக்கு எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய வலிமை எல்லாம் கொடுக்குறோம் எல்லாம் நம்மளை பாதுகாக்கணும் இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தால் வரக்கூடாது அது ஆஃபியத்தை அல்லாட்ட கேட்குறோம் வந்தால் நாம் எந்த நிலையில் இருக்கோன்னு சொல்ல முடியாது அதனால தான் எளிமை இருக்கணும் எல்லா கட்டத்திலையும் எளிமை தான் பெருமன் சிலத ஆலிசினவங்களிடத்துல தோட்டங்கள் இருந்தது ஆடுகள் இருந்தது ஒட்டகங்கள் இருந்தது எல்லாம் இருந்தாலும் எளிமையான சாதாரண சாப்பாடு எளிய வகை உணவை பாராட்டுவாங்க லேசான உணவு வீட்டுக்கு வர்றாங்க என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க ரொட்டி துண்டுகள் இருக்கிறது தொட்டு சாப்பிட என்ன இருக்குது அந்த காலத்துல ஹல் சிறுக்கான்னு சொல்லுவாங்க ஒரு புளிப்பான ஒரு திரவம் அதான் வீட்டில் இருக்குதா சொன்னாங்க சிறுக்காங்கிற இந்த குழம்பு இருக்கிறது இது எவ்வளவு சுவையானது எவ்வளவு அழகானது அது போதுமே கொண்டு வாங்க பக்கத்துல வச்சு அதை பெருமனார் செல்லது ஆலேசில் அவங்க அதை சாப்பிட்றாங்க இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை ஆனா அவங்க நினைச்சா எல்லா நேரமும் ருசியாக சாப்பிடுகிற அளவுக்கு அல்ல அவங்கள்ட்ட வசதிகளை கொடுத்துருந்தான் அவ எல்லாம் இருந்தால் அனுபவிக்கணுங்கிற அர்த்தம் கிடையாது நாம அந்த பொருளை தான் புரிகிறோம் இந்த எளிமையான மக்கள் அவங்களுடைய துவாக்கள் அல்லாட்ட உடனே கபூலாகும் நம்முடைய வாழ்க்கையில துவா கபூலாகிற தாமதம் என்ன நாம் பல வகையான ஆடம்பர வாழ்க்கையில கொஞ்சம் சந்தேகத்திற்கிடமான உணவுகள் ஹராமான உணவுகள் எல்லாம் போயிடு நம்முடைய துவாக்கள் நின்று விடுகிறது பெருமானாருடைய தோழர்களில் ரொம்ப சாதாரண மனிதர்களும் இருப்பாங்க அந்த சாதாரண மனிதர்கள் எல்லாம் அவங்களுக்கு பெரிய பெரிய அற்புதங்களை காட்டுவான் ஒரு ஒரு படைக்கு பெருமனார் ஆலை சிலவங்க ஒரு சின்ன படை ஒன்றை ஒரு பகுதிக்கு அனுப்பினாங்க அந்த நேரம் உணவு தட்டுப்பாடாட நேரம் இப்போ அந்த சகாபாக்களுக்கெல்லாம் எல்லாம் செலுத்த ஆலை சிலவர்கள் கொஞ்சோண்டு கையில உணவையும் கொடுத்து அனுப்புவாங்க அப்படி பெருமனாரவாறு செய்யறது உண்டு எல்லாருக்கும் உணவுக்கு தேவையான கொஞ்சம் உணவையும் கொடுத்தான் ஒரு சஹாபி கடைசியில் வந்தாரு ஹுதைர் என்று அவருடைய பெயர் அந்த சஹாபிக்கு அவர்கள் எதுவுமே கொடுக்கல சரி பெருமனார் வராட்டாங்க போல் தருது எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க இவருக்கு சாப்பாடே கிடையாது இவர் போற வழியில போய் தங்குற இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு விக்கிறதான் சொல்றாரு இல்லா இல்லாஹ் இல்லல்லாம் அலமதுலா சு இதே தான் சொல்லிருக்கிறார் நான் சொன்ன இந்த திக்கர் இருக்கு இல்லையா அக்பர் சுபான் இல்லா வில்லா இது எனக்கு நல்ல சாப்பாடுங்கிறார் இது எனக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடல இந்த திக்கரை சொல்லிக்கிட்டே நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடுங்கிறார் பெருமானார் மதியனால இருக்கிறான் இவர் ஒரு சின்ன படை பிரிவில் இருக்கிறார் ஜிப்ரீல் அலிஸ்லாம் நபிசல்லா அலிஸ்லாம் கிட்ட வந்தாங்க வந்து சொன்னாங்க அல்லாஹுடைய தூதரவர்களே நீங்கள் குதையுருங்கிற அந்த சஹாபிக்கு எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி உணவு பொட்டெல்லாம் அவருக்கு கொடுக்க மறந்துட்டீங்க அவர் புறப்பட்டதுலேருந்து வரைக்கும் இந்த திக்கரை தான் சொல்லிட்டு இருக்கிறார் இந்த தான் எனக்கு சாப்பாடு அதுவும் நல்ல சாப்பாடு அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாரு அவருடைய இந்த திக்கரு இருக்கு இல்லையா அவர் சொன்ன திக்கரு அது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் ஒலியாக பிரகாசமாக இறங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி யார் வந்து சொல்லிட்டு போகிறாங்க ஜிபிரியில் வந்து சொல்லிட்டு போறான் உடனே நபீசல் லாசன் அவர்கள் ஒரு சஹாபி அழைத்து அந்த ஹுதயருங்கிற தோழருக்கு உணவையும் கொடுத்து அனுப்பி அந்த தோழர் இடத்துல சொல்லுங்க நீங்க சொன்னீங்களே லாயில் அல்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த திக்கர் அல்லாவுடைய அரிசு வரைக்கும் சென்றடைந்து அல்லா ஜிபிரியில் அனுப்பி உங்களுக்கு உணவு கொடுக்குமாறு சொன்னா அப்படின்னு சொல்லி போய் சொல்ல சொல்ற அந்த சஹாபி போய் அவங்கள்ட்ட அந்த உணவு பட்டலத்தையும் கொடுத்து இந்த விஷயத்தையும் சொல்றாங்க அவருக்கோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு என்ன மகிழ்ச்சி தனக்கு சாப்பாடு கிடைச்ச மகிழ்ச்சி இல்லை தன்னை ரொம்ப லாலமீன்னு நினைச்சிருக்கிறான் பாருங்க அது அவருக்கு சந்தோஷம் என் பேர் அல்லா சொல்லியிருக்கிறானா என்ன அல்லா ஜிபிரியில் அனுப்பி பெருமானார் இடத்துல என்ன பத்தி சொல்ல வச்சானா அவர் சொல்றாரு அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமீன் ரப்பி மின் சௌகி சபி சமாவா ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாவுக்கே எல்லா புகழும் ஏழு வானங்களுக்கு அப்பால் இருந்த அந்த ரப்பு என்ன நினைச்சிருக்கிறானா அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவர் அல்லாஹ் புகழ்ந்துட்டு அழகான ஒரு துவா செய்கிறாரு அல்லா யா ரப்பி கமா லம் தன் நீ எப்படி என்ன மறக்கலையோ என்னை உன்னை உன்னை மறக்காதவனாக என்னையும் ஆக்கிரு நீ என்ன மறக்கல அதே தான் நான் ஒன்றும் மறக்கவே கூடாதுன்னு சொல்லி அருமையானவர்களே எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அவங்க கேட்குற சிறிய பெரிய துவாக்களை கூட எல்லாம் கபூல் செய்கிறான் அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை காட்டுறான் நம்ம ஆடம்பரத்துல மூழ்கி ஆடம்பரமான அந்த மோக வாழ்க்கையில இருக்கிறதுனால தான் நம்முடைய வணக்கங்களில் நமக்கு எந்த விதமான ஈடுபாடும் கிடையாது எந்த விதமான ஒரு உற்சாகமும் மட்டும் கிடையாது எளிமையான வாழ்க்கை இருந்தால் உள்ளத்துல சு இருக்கும் உள்ளத்துல அமைதி இருந்தா நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியமும் அழகா இருக்கும் நம்முடைய வணக்கங்கள் ஆகட்டும் நம்முடைய திலாவத்துகள் ஆகட்டும் இப்போ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு திக்கரில் கிடைச்சிது அவங்களுக்கு உணவு நாங்கள் திக்கர் மூலமாக கிடைத்தது இப்பியார் அகமதுல்லா அலை காலையில் நீண்ட நேரம் திக்கரில் அமர்ந்திருப்பாங்க ஒரு நாள் அவங்களுடைய மாணவர் இவனு கையும் ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க திக்கரை முடிச்சுட்டு எப்போ திரும்புவாங்க எப்போ திரும்புவாங்கன்னு சொல்லி நீண்ட நேரம் ஆகிவிட்டது பகல் பொழுது காலையில் பஜில் தொழுதுட்டு உட்கார்ந்தாங்க ரொம்ப நேரம் கழித்த பிறகு தான் திக்கரை முடிச்சுட்டு திரும்புகிறாங்க மாணவர்கள்லாம் நிற்கிறாங்க நீங்கள் இன்னைக்கு காலையில் உணவே சாப்பிடலைன்னு சொல்லி சொன்னாங்க இன்றைய காலை உணவு முடிஞ்சு போச்சு இன்றைய காலை உணவு திக்கிரிலேயே நமக்கு முழுமையாக கிடைச்சிடுச்சு இந்த திக்குறு தான் நமக்கு உணவுன்னு சொன்னாங்க இதுதான் ஆன்மீக பெரியவர்களுடைய உள்ளம் வந்து சுத்தமாக இருந்தது நாம வந்து நம்முடைய உள்ளங்கள் திக்கர்ல இன்பம் அடையாததுனால உடலுக்கு தேவையான உணவுகள் வெளி உடலுக்கு தேவையான விஷயங்கள் அதுல நாம அளவுக்கு அதிகமான கவனம் செலுத்துறோம் இல்லையா உள்ள வந்து திக்கர்ல இன்பம் அடைஞ்சா ஆடையின் மீது ஆசை வராது உணவுகள் மீது ஆசை வராது உணவு தட்டுல உட்கார்ந்தா கூட அவங்களுக்கு சாப்பாட்டுல இன்பம் இருக்காது அவங்களுக்கு திக்கர்ல தான் இன்பம் இருக்கும் எளிமையான வாழ்க்கை அவங்களுக்கு அந்த வாழ்க்கையின் மீதான நாட்டத்துல இந்த உடலுக்கு தேவையான அம்சங்கள் மீது அவங்களுடைய பிரியம் குறைஞ்சிடும் எனவே அருமையானவர்களே நாம் வாழுகிற காலத்தில் குழப்பங்கள் பிரச்சனைகள் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இது எல்லாவற்றுக்கும் நம்முடைய ஆடம்பர இந்த வாழ்க்கை தான் காரணம் அல்ல திருமுறையில் அழகா சொல்ற மாதிரி சுக்கிய நாளின்னா இதெல்லாம் மக்களுக்கு அலங்காரமாக்கப்பட்டிருக்கு போட்டிருக்கு அலங்காரமாக்கி வச்சிருக்கிறான் பெண்களையும் ஆண் மக்களையும் குதிரைகளையும் செல்வங்கள் இதெல்லாம் அழகா காட்டப்பட்டிருக்குது இதெல்லாம் உலகத்தினுடைய அழியக்கூடிய செல்வங்கள் ஒல்லாஹா இந்த ஹூஹசுன் அல்லாஹ் விடத்தில் தான் அழகான மீளுமிடம் இருக்கிறது என்று அந்த அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான் எனவே அருமையானவர்களை எளிமையான வாழ்க்கையை நாம் பலகன் எல்லா விஷயத்துலையும் எளிமை தான் கசூல் செல்தான் ஆலேசியல அவர்கள் அதைத்தான் நமக்கு கற்று தந்தாங்க நம்முடைய வீடு கட்டுற விஷயமா இருக்கட்டும் திருமண காரியங்களாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையும் எளிமை பெருமனார் செலவு ஆலிசியில் அவங்க தோழர்களுடைய எல்லா விஷயத்தையும் கவனிப்பாங்க எல்லாத்துலையும் வழிகாட்டுவாங்க யாராவது ஒரு துவா செய்யற தான் அந்த கவனிப்பாங்க நல்லா இருந்தா பாராட்டுவாங்க அதுல ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா அந்த மாற்றங்களை சொல்லி கொடுப்பாங்க யாராவது துவா செய்யறாங்களா அந்த துவாவை இப்படி கேளுங்க அதுலயும் வழிகாட்டுவாங்க ஒருமுறை உமா ஹபீபா அவர்கள் துவா செய்யறாங்க உம்மா ஹபீபா யாரு அபு சுஃபியானுடைய மகள் மாவியார் அதில் சகோதரி பெருமானாருடைய மனைவி உம் உமா ஹபி துவா செய்றாங்க யாரெல்லாம் என் கணவர் சலா அலி இஸ்லாம் அவர்களுக்கும் என் தந்தை அபூ சூஃபியானுக்கும் என் சகோதரரும் ஆவியாவுக்கும் நீண்ட ஆயிலை கொடுத்து எனக்கு நீ கண்குலிசியை கொடுன்னு துவா செய்கிறான் என் கணவர் நவிக்கும் என்னுடைய தந்தை அபு சூஃபியா என் சகோதரரும் ஆவியா இந்த மூணு பேர் தான் உலகத்துல எனக்கு பிடிச்சமானவங்க இவங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயிலை கொடுத்து எனக்கு கண்குலிசியான வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி இந்த துவா பெருமான கேட்டுடறாங்க அவங்க சொன்னாங்க அதாவது நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் என்னப்படுகிற நாட்கள் வாழ்வாதாரம் முடியுங்க போட்டு நாட்கள் நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் நீ அதை போய் அல்லாட்ட கேட்கிற அதுக்கு பதிலாக இப்படி அல்லாட்ட கேளேன் அஸ் அலுக்கள் ஜென்னாவும் என்னன்னா எல்லா சொருக்கத்தை கேட்கிற நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறேன் சொல்ல வந்தது எல்லா சிறிய பெரிய விஷயங்களிலும் கூட நவீசலேசன் அவர்கள் வழிகாட்டுவாங்க அந்த வகையில் சஹாபாக்களுடைய ஆடைகளை பார்ப்பாங்க அதில் வழிகாட்டுவாங்க அவங்களுடைய உணவுகளை கவனிப்பாங்க அதில் நம்பி செல்ல ஆலேசலாங்க வழிகாட்டுவாங்க அந்த வகையில் தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கணும் எளிமையான உணவுகளை விரும்புவாங்க எந்த சஹாபி எந்த விருந்துக்கு அழைச்சாலும் போயிடுவாங்க சொன்னாங்க ஆட்டுனுடைய கால் குழம்பு அந்த ஆட்டுனுடைய காலில் இருக்கக்கூடிய கீழ்ப்பகுதி அந்த நம்ம என்னங்க அந்த குழம்புன்னு சொல்லுவாங்க யாராவது அந்த ஆட்டுனுடைய கால் குழம்பு அற்பமானது அதை செஞ்சு சாப்பிடுறதுக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட்டா கூட நான் அந்த விருந்துக்கு பதிலளிப்பேன்னு சொன்னான் சாதாரண பொருளை செஞ்சு வீட்கூட விருந்து கூப்பிடுறாரு நான் அதுக்கும் பதில் சொல்லுவேன் அதையும் நான் மறுக்க மாட்டேன்னு சொன்னா இப்படிதான் வாழ்க்கை பூரா பெருமான் சலதாலேஷன் அவர்கள் வாழ்ந்தாங்க எனக்கு சாதாரண தான் வாழ்ந்தாங்க அவங்க வாழ்ந்த வீடு எவ்வளவு சாதாரண எளிய வீடு இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டா நமக்கு மரணம் மரணம் வரைக்கும் பயம் இல்லை மௌத்து வரைக்கும் கவலை இல்லை எதை பற்றி இலக்கப்போகிற அச்சமும் தேவையில்லை இன்னைக்கு நம்முடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிற பயம் அச்சம் கவலை எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த மோகம்தான் ஆடம்பரம் இந்த ஆடம்பர வாழ்க்கையை இழந்துட்டா நம்மளால தாங்க முடியாது அந்த பயத்துல தான் நம்ம எல்லாவற்றையும் கண்டும் அஞ்சி கொண்டிருக்கிறோம் அல்லாஹுடைய அருளால எளிமையான வாழ்க்கையை பழகிட்டோம்னு சொன்னா இந்த பயங்கள் நமக்கு தேவையில்லை எல்லாம் அல்லாஹ் அத்தகைய எளிமையான வாழ்க்கையை நசிவாக்குவோம் கிடைப்பது குறைவாக இருந்தாலும் அதை ஹலாலான ரிசுக்காக அல்லாஹ் ஆக்கியல்வானாக ஹராமான ரிசுக்கிலிருந்து சந்தேகத்திற்கிடமான உணவுகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக ஆடம்பர வாழ்க்கையிலிருந்தும் ஆடம்பர மோகத்திலிருந்தும் பாதுகாப்பானாக வாகுருதாவானிருந்தார்